நெல்லை மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் 2-வது கட்ட போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற்றது. பாழை அரசு பொது மருத்துவமனையில் 2-வது கட்ட போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற்றது. பாழை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள குழந்தைகள் பிரிவு பகுதியில் 2-வது கட்ட போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட வருவாய் அலுவலர் குழந்தைவேலு தலைமை தாங்கி துவங்கி வைத்தார். பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் விஜிலா சத்யானந்த், நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், நெல்லை மாநகராட்சி மேயர் புவனேஸ்வரி, மாநகராட்சி ஆணையாளர் லட்சுமி, சுகாதார பணிகள் துணை இயக்குனர் ராம் கணேஷ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து முகாமில் கடந்த முறை 19/1/2015 அன்று 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 2,72,000 குழந்தைகளுக்கு முதல் முறையாக வழங்கப்பட்டது. தற்பொழுது இன்று நடைபெறும் இதே முகாமிலும் இதே அளவு 100% அளவிலும் நடைபெறுகிறது. ஆனால் அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து முழுமையாக வழங்கப்படும் என்பதை தெரிவிக்கப்படுகிறது.
இதேபோல் பாழை பஸ் நிலையம் அருகே உள்ள சுகாதார அலுவலகத்தில் நடைபெற்ற சொட்டு மருந்து வழங்கும் விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் விஜிலா சத்யானந்த், நெல்லை மாநகராட்சி மேயர் புவனேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சொட்டு மருந்துகளை வழங்கினர். மேலும் நெல்லை டவுன் திருவள்ளுவர் தெருவில் அமைந்திருக்கும் பார்வதி பாக்கியம் மருத்துவமனையில் சுழல் கழகம் சார்பில் சொட்டு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மேயர் புவனேஸ்வரி கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சொட்டு மருந்துகளை வழங்கினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.